வணக்கம் அன்பு நண்பர்களே, தீபாவளி முடிஞ்சு எக்கச்சக்கமான பேரு அதிக சம்பளத்துல HIGH SALARY WANTED போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க இந்த வீடியோல HIGH SALARY WANTED பார்க்கலாம். இது நம்மளோட மொபைல் ஆப்லயே இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வெப்சைட்லயே இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புல என்னென்ன கேட்டகரி இன்னைக்கு வீடியோல நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குவாலிட்டி கண்ட்ரோலர்ல பத்து வேலை வாய்ப்பு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அக்கௌண்டன்ட் மேல் எட்டு வேலை வாய்ப்பு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஏழு வேலை வாய்ப்பு, மார்க்கெட்டிங்ல அஞ்சு, மெர்ச்சன்டைசிங்ல அஞ்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்டைல் டிசைனர் அஞ்சு வேலை வாய்ப்பு, senior merchandiser, finishing incharge, driver heavy, H R manager, production manager, junior merchandiser, line Q C, line supervisor, office assistant male, H R assistant male, சமையல் வேலை, cutting incharge, electrician, embroidery operator, fabric incharge, fabric manager, admin manager, accountant female, inward outward executive, e commerce executive, helper, H R assistant, quality assurance, knitting foreman, lab technician, telecaller male female எல்லாம் இந்த வீடியோவில் எடுத்துட்டு வந்திருக்குது. மொத்தமா இருபதாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் U S three garments, H R assistant male கேட்குறாங்க. ஆத்துப்பாளையத்துல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள். Nine six two nine double two double two double seven கூப்பிடலாம். ரெண்டு சர்வீஸ் இருக்கு. ஃப்ரீ சர்வீஸ்னா வாரத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. Nine six two nine double two double two double செவன்ல தேடிக்கலாம். பிரீமியம் சர்வீஸா இருந்தா உங்களுக்குன்னு ஒரு ஹெச்ஆர் அசைன் பண்ணி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளம் உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. வெறும் நூத்தம்பது ரூபா தான் சர்வீஸ் சார்ஜ் வரும். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யுஎஸ் த்ரீ கார்மெண்ட்ஸ் ஆத்துப்பாளையத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் கேட்டாங்க, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. ஆத்துப்பாளையத்துல யுஎஸ் த்ரீ கார்மெண்ட்ஸ். அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்லயே கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு, வீரவாண்டி பிரிவு முப்பத்தோராயிரம் சம்பளம். அடுத்து ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது Asian knit garments production incharge Veeravandi பிரிவுல. அடுத்து பாருங்க we Mahesh garments production incharge கேக்குறாங்க, கணபதி பாளையம் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் புஷ்பத்தார் கிட்ட இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட அந்த வேலை வாய்ப்பு இருக்கு. இதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசருக்கு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி எட்டாயிரம். ரத்னா இம்பெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பிச்சம்பாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் இருக்கு.
அடுத்து ஹியூமஸ் ஃபேஷன் குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கு, ஆண்டிபாளையம், முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து S S agency office assistant female இருக்கு, கோயில்வழி, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஈசா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் மேல் நல்லூர், இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் லைன் கியூசி பெருந்தெழுவு, இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம். அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் பெருந்தெழுவு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது எல்லாமே கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் லைன் கியூசி வேகன்சி இருக்கு பெருந்தெழுவுல. அடுத்து மர்லியா ஃபேப்ஸ் மார்க்கெட்டிங் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஆர்மனக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலைக்கு ஸ்ரீலங்கால வேலை வாய்ப்பு, இருபத்தி ஒன்பதாயிரத்துல முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம். ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ் டிரைவர் ஹெவி பொங்கலூர், இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். சம்ருதி யான்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கரும்பாளையம், முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சம்ருதி யான்ஸ்லேயே ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு கரும்பாளையத்துல, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். முருகேஸ்வரி ஏஜென்சிஸ்ல சிக்கன் வெட்டுற ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு புதுக்கோட்டை, இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். மிருதுன்யான்ஸ் உமன்ஸ் ஹாஸ்பிட்டல் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து M S P knit garments H R manager S Peripalayam முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனருக்கு எஸ் பெரியபாளையம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து வர்சினி நிட் ஃபேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் லைன் கியூசி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். வேலன் டையிங் எலக்ட்ரீஷியன் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் வஞ்சிபாளையம். லேப் டெக்னீஷியனுக்கு இருக்கு அதே நிறுவனத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். இன்வெக் டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். வஸ்திரா டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் செகண்டரி gate முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியனுக்கு வஞ்சிபாளையம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸ்ல ஃபேப்ரிக் மேனேஜர் இருக்கு பல்லடம் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து S J L T textiles e commerce executive இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ராஜ கணபதி Rajaguru hitech rice mill accountant male Pongalur இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அருண் கார்மெண்ட்ஸ் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் அமர்ஜோதி இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஊத்துக்குளியில நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் eight double two double zero double zero nine five eight கூப்பிடுங்க. நம்ம யூடியூப்ல இணைஞ்சிருக்கிற அத்தனை பேத்துக்கும் ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டு சர்வீஸ் இருக்கு. இலவசமா வேலை வாய்ப்பு தர்றவங்களுக்கு வாரம் ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. ஃப்ரீ சர்வீஸ். பிரீமியம் சர்வீஸ் வெறும் நூத்தம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு ஒரு ஹெச்ஆர் போட்டுருவாங்க. உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.